பாடுகளின் பாதையில் பரமன் இயேசுவின் நிலை 1. இயேசுவுக்கு மரண தீர்ப்பு அளிக்கப்படுகின்றது. யோவான் செய்தி அதிகாரம் 19, இறை வசனங்கள் 14-இலிருந்து 16 வரை. அன்று பாஸ்கா விழாவுக்கு ஏற்பாடு செய்யும் நாள், ஏறக்குறைய நண்பகல் வேளை. பிலாத்து யூதர்களிடம், இதோ உங்கள் அரசன் என்றான். அவர்கள், ஒழிக ஒழிக, அவனை சிலுவையில் அறையும் என்று கத்தினார்கள். பிலாத்து அவர்களிடம், உங்கள் அரசனை நான் சிலுவையில் அறைய வேண்டும் என என்கின்றீர்களா என்று கேட்டார். அதற்கு தலைமை குருக்கள், எங்களுக்கு சீசரை தவிர வேறு அரசர் இல்லை என்றார்கள். அப்போது பிலாத்து அவரை சிலுவையில் அறையுமாறு அவர்களிடம் ஒப்புவித்தார். அவர்கள் இயேசுவை தம் பொறுப்பில் ஏற்றுக்கொண்டார்கள். அன்பார்ந்தவர்களே, மனிதன் தீர்ப்பிடுகின்றான். யாருக்கு? அகில உலகத்தையே உருவாக்கியவருக்கு மனிதன் தீர்ப்பிடுகின்றான். பாவத்தில் இருந்த மக்களை மீட்பதற்காக உலகத்துக்குள் வந்தவருக்கு மனிதன் தீர்ப்பிடுகின்றான். குயவன் பானையை உடைக்கலாம், அது வாடிக்கை. இங்கே பானை குயவனை உடைக்க நினைக்கின்றது, அது வேடிக்கையாக அமைகின்றது. இயேசு மௌனமாக நிற்கின்றார். எங்களுக்காக, எங்களுடைய பாவங்களுக்காக சிலுவை சுமக்க தயாராகின்றார். மனித குலத்தின் மானம் காக்க அத்தனை அவமானங்களையும் இயேசு தாங்கிக் கொள்கின்றார். நீ தீர்ப்பிடுகின்றாய், நீ எனக்கு தீர்ப்பிட நீ யார் என்ற கேள்வி இயேசுவுக்கு எழுந்திருக்கலாம் அல்லவா? நாம் தீர்ப்பிடலாமா? நாம் தீர்ப்பிடுவதற்கு முன் நாம் சிந்திக்க வேண்டும், நான் மற்றவனை தீர்ப்பிடலாமா என்று. நான் தீர்ப்பிடலாமா என்று நினைக்காமல் முன்வரியிலே நின்று கோஷம் பாடுகின்றார்கள் பரிசேய சதுசேய கூட்டம். அன்பார்ந்த இறைநெஞ்சங்களே, அயலானுக்கு தீர்ப்பிடுவதில் அன்று யூத சமுதாயத்தை விட ஆர்வமாக இன்று பலர் எம்மத்தியில் வாழ்கின்றார்கள்.
உன் கண்ணில் விட்டம் இருக்க அடுத்தவன் கண்ணை பார்த்து உனது கண்ணில் விட்டம் இருக்கிறது, எடுக்கிறாயா என்று கேட்கின்ற சமுதாயத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். என்னுடைய குற்றத்தை, என்னுடைய பாவத்தை அறியாமல், என்னுடைய வாழ்க்கையை நான் பார்க்காமல் மற்ற மனிதர்களை தீர்ப்பிடுகின்ற ஒரு மனிதனாக நான் இந்த சமுதாயத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். இயேசு என்ன குற்றம் செய்தார்? இயேசு என்ன குற்றம் செய்தார் தீர்ப்பிடுவதற்கு? ஆனால் நாங்கள் அவரை தீர்ப்பிடுகின்றோம். அன்பார்ந்தவர்களே, நாங்கள் மற்றவர்களை தீர்ப்பிடுவதற்கு முன் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும், நான் அயலவனை தீர்ப்பிடலாமா என்று. சிந்திப்போம், வாழ்க்கையை சரி செய்வோம், எமது வாழ்க்கையை ஆண்டவரோடு இணைத்துக் கொள்வோம்.
ஏசப்பா, பிலாத்துவை போல சுயநலம் கொண்ட பிள்ளைகளா வாழாம அன்புள்ள பிள்ளைகளாக வாழ ஞானத்தை தாங்க. ஆமென்.